எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வெள்ளை சோளத்தில் எப்படி பண்ணலாங்கன்னு பார்க்கலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி நிறைய கீரை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக சீரகப்பொடி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஆல்ரெடி வெள்ளை சோளமும் பச்சை பயிரும் சேர்த்து மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எப்படி செய்யணும்னு கடைசியில் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழிப்பணியார கல்லில் நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி எல்லாத்துலேயும் சேர்த்துட்டு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தோன்னா ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம், அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் இது கூட வெந்தயமும் சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு உப்பு சேர்த்துட்டு கையில் மாவை கரைச்சி எடுத்து வச்சோன்னா ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் கழிச்சதும் புளிச்சு மாவு ரெடி ஆகிடும். டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது.